ஜோதிட கதம்பம் என்ற தலைப்பில் பல தகவல்களை நமக்கு தரப்போகும் சென்னையைச் சார்ந்த ஜோதிட ஞானவாணி திருமதி ஜெயந்தி வேணுகோபால் அவர்களை பேச வரும்படி மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவோட 20வது மாநாடு. முதல்ல குரு வணக்கம். குருவே போற்றி. வெயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்க்கும், என்னை இந்தளவு வாக்கில் வழி நடத்துகின்ற வாராகி அன்னைக்கும், எனக்கு உறுதுணையாக இருக்கின்ற என்னுடைய எப்பயுமே எனக்கு வந்து இந்த மாநாட்டில் போய் பேசுன்னு சொன்னதுக்கும் விட என் கணவர் தான். என்னை விட அவருக்கு தான் ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா நீ கண்டிப்பாக போய் ஆகணும், சென்னையில் நடக்கிறது நீ போயே ஆகணும் அப்படின்னு சொன்னவர் அவர் தான். அவருக்கும் ஒரு நன்றி பாராட்டி வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வணங்கி, எல்லோரும் நிறைய நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். படித்த தகவலை தான் கொஞ்சம் கொஞ்சமாக பீட்டு பீட்டாக, அதாவது முக்கியமான பாயிண்ட்டுக்கெலாம் ஒரு பாயிண்ட், ஒரு 10 பாயிண்ட் சொல்லலாமே, ஒரு 20 பாயிண்ட் சொல்லலாமே அப்படின்னு வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். நம்ம எல்லாமே பாயிண்ட் வந்து பின் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், அது மாதிரி சொல்லலாம். நம்ம பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம ஒரு கிரகம் வந்து உச்சமாக இருக்குது, உச்சம்னா எந்த இதை வழிபடலாம், நீச்சம்னாக்கா எந்த தெய்வத்தை வழிபடலாம், மூலத்திரிகோணம், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு அர்த்தங்கள், ஒரு ஒரு கருத்துக்கள் நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு அழகாக சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வந்து ஒரு சில வழியில் தான் பாராட்டுறோம், பின்பற்றுகிறோம். மற்றதெல்லாம் சரி பரவாயில்ல போ அப்படின்ட்டு ஒரு சோம்பேறித்தனத்துலேயும் ஒரு அசால்ட்டாகவும் விட்டுடுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த தெய்வங்களை வழிபடும் போது நமக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுத்தருகிறார்கள். அப்படி நாம் எல்லாரும் தெரிஞ்சிருக்கலாம். வளரும் ஜோதிடர்களுக்கு, இனி வரும் ஜோதிடர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும்ன்றதை இங்கே பதிவு பண்ணுறேன் நான்.
இப்போ ஒரு கிரகம் வந்து உச்சமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உச்சமாக இருக்கிற தெய்வத்துங்களை இது பண்ணும்போது அண்ணன் நம்ம உச்சத்துக்கு வரணும் அப்படின்னாக்க விஷ்ணு அவதாரங்களை வழிபடணும். இப்போ மூலத்திரிகோணங்கள் இருக்க அந்த மூலத்திரிகோணத்திலேயே நம்மளுக்கு எப்படி இருக்குது, நம்மளோட கிரகங்கள் என்ன நிலையில் இருக்குது, என்ன தத்துவத்தில் இருக்குது, அந்த தத்துவங்களை வைத்து தத்துவத்துக்கு உண்டான தெய்வங்களை வழிபடும்போது அந்த மூலத்திரிகோணம் வந்து பலப்படும். அந்த ஸ்வக்ஷேத்திரத்தில் இருக்குது, தன் சொந்த வீட்டில் இருக்குது. அந்த சொந்த வீட்டில் இருக்கும்போதும் அந்த பஞ்சபூத தலங்களை வழிபடும் போது அதுக்குண்டான வழிபாடு செய்யும்போது நமக்கு அந்த கிரகங்கள் பலப்படும் போது அந்த வீரியம் குறையும். அதாவது நல்ல நிலையில் இருந்தாக்கா பரவாயில்ல, ஒரு ஹீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய தாக்கங்கள் வந்து நம்மளுக்கு பாதிப்பை தாங்கி கொள்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதனால தான் இந்த கிரகங்களோட இதெல்லாம் வழிபட சொல்லி நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு கிரகம் வந்து நட்பு ராசியில் இருக்குது, அதனோட அதிதேவதைகளை வணங்கும் போது நம்மளுக்கு அதனோட பலங்கள் நம்மளுக்கு கொடுக்கும். பகை ராசியாக இருக்குது, பகை ராசியாக இருக்கும்போது நம்ம என்ன வழிபடணும்? பிரத்யதி தேவதையை வழிபடணும். பகை வீட்டில் இருக்கும்போது அதனுடைய தெய்வத்தையே வழிபடும் போது இன்னும் வீரியம் ஜாஸ்தியாயிடும். அதனுடைய பிரத்யதி தேவதையை வணங்கும் போது அதனுடைய தாக்கங்கள் குறையும். ஒரு கிரகம் வந்து நீச்சமாக இருக்குது, அந்த நீச்சமாக இருக்கும்போது அதுக்கு தசமகா வித்யா நம்மளோட அம்பாள் வித்தையை கொடுக்குறா, எல்லாத்துக்குமே சக்தியை கொடுக்குறா, அந்த தைரியத்தை கொடுக்குறா அம்பாள் தான். அந்த அம்பாள் தசமகா வித்யாவை வழிபடும் போது இது பெண் தெய்வங்கள் எல்லாமே அங்கே உச்சமாக இருக்கும்போது ஆண் தெய்வங்கள், விஷ்ணு அவதாரம் எல்லாமே ஆண் தெய்வங்கள். இங்கே நீச்சமாக இருக்கும்போது பெண் தெய்வங்கள் தசமகா வித்யாவை வழிபடணும். இப்போ ஒரு கிரகம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராமருக்கு வந்து ஆதித்ய ஹிருதயம் வசிஷ்டர் உபதேசம் பண்ணதுக்கப்புறம் தான் அவர் வந்து ராமர் வந்து ரொம்ப உச்சத்துக்கு போனாருன்னு சொல்கிறோம். இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம்னு நினைக்கிறேன். புனர்பூசந்தான், இல்லை இன்னைக்கு நட்சத்திரம் புனர்பூசம். அந்த ராமர் வந்து சூரியன் அவருக்கு உச்சம். அவர் வழிபட்டது ஆதித்ய ஹிருதயத்தை ராமர் வழிபட்டார். அப்போ சூரியன் ஒருத்தவங்களுக்கு உச்சமாக இருந்தாங்க, நம்ம ராமரை வழிபடும்போது ராமரை வழிபட்டாக்கா அந்த உச்ச கிரகம் இன்னும் நல்ல பேர் புகழ் செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கும். அதை ஆதித்ய ஹிருதயம் படித்து இது பண்ணதுக்கப்புறம் தான் ராமரே வசிஷ்டரோட குரு உபதேசம் பெற்று அந்த ஆதித்ய ஹிருதயம் படித்ததுக்கப்புறம் தான் அவர் வெற்றிக்கே அவர் வழிகோலினார். அதனால் ராமரை வழிபடும்போது இன்றைக்கி சூரியனோட தாக்கங்கள், சூரியனோட ஆதிக்கம் அதிகமாகி அதனுடைய காரகத்துவங்கள் நமக்கு வேலை செய்யும். சந்திரன் ஒருத்தருக்கு உச்சமாக இருந்தாக்கா கிருஷ்ணரை வழிபடணும். கிருஷ்ணர் கோயில் நிறைய இடத்துல இருக்குது.
குருவாயூரப்பன் இருக்கார், உடுப்பியில் இருக்கார், நிறைய இடத்துல கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணர் யார் யார் அருகாமையில் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்கவுங்களுக்கு இடத்துல இருக்கிற கிருஷ்ணர் கோயிலை வழிபடிக்கலாம். அடுத்தது புதன். புதன்னாக்கா பலபத்ரான்னு சொல்லியிருக்காங்க மூல நூலில். பலராமர்னு அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. பலராமரை வழிபடலாம். குருன்ற வாமனர் மூர்த்தி. நம்மளுக்கு எல்லாமே புராணங்கள்ல எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த புராணத்தில் இருக்க இதுதான் சொல்கிறேன், நான் வேறு எதுவும் சொல்லலை, எல்லாம் மூல நூலில் இருக்கிறது தான். சுக்கிரன்னா ரிஷிகேஷன் அப்படின்ற இதை வழிபடணும். சனினா கூர்ம அவதாரத்தை கூர்மமூர்த்தி, ராகு வராகமூர்த்தி, கேது மச்சமூர்த்தி. லக்னாதிபதி ஒருத்தவங்களுக்கு நல்ல உச்சமாக இருந்ததுன்னா அவர் ஜெகநாதரை வழிபடலாம். பூரி ஜெகநாதர் இருக்கார், நிறைய இடத்துல இப்போ ஜெகநாதர் ஆலயமெல்லாம் கூட இருக்குது. அந்த இதை வழிபட்டாக்க அதனுடைய அதாவது எல்லாத்துக்குமே ஒரு பேர், புகழ், வலிமை, கீர்த்தி இதெல்லாம் கிடைக்கும். உச்ச கிரகங்கள் இருக்கும்போது நல்ல வேலை செய்யும். அதனால் இன்னும் பலப்படுத்துறதுக்காக தான் இந்த கிரக வழி இந்த விஷ்ணு வழிபாடுகளை சொல்கிறோம். இப்போ ஒரு கிரகம் நீச்சமாக இருக்குது. அந்த நீச்சமாக இருக்கிறதுக்கு தசமகா வித்யான்னு சொன்னோம். அந்த தசமகா வித்யாவுக்கு சூரியனுக்குன்னா மாதங்கின்ற தெய்வத்தை வழிபடலாம். சந்திரன்னாக்கா புவனேஸ்வரி, செவ்வாய்னா பகலாமுகி, புதன்னா திரிபுர சுந்தரி, குரு தாரா, சுக்கிரன் கமலாத்மிகா. எல்லாமே எல்லாத்துக்குமே அங்கங்கே ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ஆலயங்கள் இருக்குது, அதை சென்று நம்ம வழிபட்டுக்கலாம். சனினாக்கா மகாகாளி, ராகுனாக்கா கருமாரியம்மன் சின்னமஸ்தா. எல்லாமே இன்னைக்கு ராகு சம்மந்தம் இல்லாமல் இன்னைக்கு வராதுன்னாக்கா கண்டிப்பாக வரும். கேதுனா தூமாவதி மாரியம்மன். இந்த லக்னாதிபதியே நீச்சமாக இருக்கார் அப்படின்னாக்கா பைரவியை வழிபட்டாக்க வெற்றி பெறலாம். இந்த வழிபாடுகள்லாம் செய்யும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது அதுக்கு ஒரு தத்துவங்கள் அதையும் வழிபாடு செஞ்சுக்கலாம். நீங்கள் மூலத்திரிகோணம் இதுவாக இருந்ததுனாக்கா சூரியனுக்கு சூர்யா, சந்திரனுக்கு கௌரி, செவ்வாய்க்கும் சூர்யா, புதனுக்கு கணேஷா, குருக்கு வாமன் விஷ்ணு, சுக்கிரனுக்கு கௌரி, சனிக்கும் ராகுக்கும் ருத்ரா, கேதுக்கு சூர்யா. ஏன்னா சனிவத் ராகு குஜவத் கேதுன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம அதனால் அதை எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் பஞ்சபூத ஸ்தலங்கள் ஆகாயத்துக்கு சிதம்பரம். அது என்ன இதுனாக்கா ஈசானா தத்துவம். அந்த பஞ்ச தத்துவம் சிவனுக்கு இருக்கு இல்லையா, சத்யோஜாதம், அகோரம், வாமதேவம், அந்த பஞ்ச தத்துவத்தில் அது ஒரு இதுக்கு. ஆகாயத்துக்கு ஈசான தத்துவம் சிதம்பரம். வாயுக்கு தத்புருஷ தத்துவம் ஸ்ரீகாளஹஸ்தி, அக்னிக்கு அகோர தத்துவம் திருவண்ணாமலை, ஜலத்துக்கு வாமதேவா திருவானைக்காவல், பிருத்திவிக்கு சத்யஜோதி காஞ்சிபுரம். இது வந்து மூலத்திரிகோணம், உச்சம் நீச்சம், இதை வச்சு நம்ம பகை, இதை வச்சு இது பண்ணுறது. இது வந்து இது கை மேல் பலன் கொடுக்கும். இந்த பலனை கை மேல் பலனை அனுபவித்தல் நான் முதல்ல எனக்கு சந்திரன் நீச்சம், நான் வந்து அம்பாளை வழிபட்டு ரொம்ப ரொம்ப அதுக்கப்புறம் தான் எனக்கு வழிபாட்டிலே ரொம்ப ஈர்ப்பு வந்தது. புவனேஸ்வரி அம்மான்னு வீட்டில் வைத்து வணங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 வருடமாக வணங்கி எங்கள் வீட்டிலே புவனேஸ்வரி வச்சுட்டு வழிபாடு நடத்தி அதுக்கு தசமகா வித்யாவோட மூல மந்திரத்தை எப்போ சந்திரன் எப்போ நீச்சமாகுதோ அந்த காலகட்டத்தை தேர்ந்தெடுத்து அந்த நாட்களில் வழிபடும்போது பலன் கைமேல் கிடைக்கும். எந்தெந்த கிரகங்கள் எந்த இதில் டிகிரியில் எப்போ நீச்சமாகுதோ அந்த இதை இது பண்ணி எடுத்தோம்னாக்கா இன்னொன்று பலன் டக்குன்னு கிடைக்கும். அதை நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அதனால் எல்லாரும் அனுபவிக்கணுன்றது எண்ணத்தில் அந்த இதை சொல்லியிருக்கேன். இதை வந்து ரொம்ப ரொம்ப கைமேல் பலன் இருக்குது. அதான் எல்லாரும் வழிபாடு செய்யணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பலன் சொல்கிறோம், சும்மா ஒரு வராங்க ஜாதகத்தை கொடுக்குறாங்க, கொடுத்த உடனே நம்ம டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பலன் சொல்லிடக்கூடாது. அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மாதிரி கொடுத்த கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கொஸ்டின் கேட்டோம்னா அவங்க ஆமாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்தவுடனே பாருங்கள், சூரியன் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவம் தொடர்பான இடத்துல ஒரு கோயில் இருக்குது. உங்கள் தெருமுனையில் இந்த பாவத்தில் இருக்குதுன்னாக்கா, 4ஆம் பாவத்தில் இருக்குதுன்னாக்கா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்கா, சிவன் கோயில் இருக்கா, உங்களுக்கு சூரியன் பலமாக இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கான்னு கேளுங்க, கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் நிறைய பேருக்கு கேட்டு ஆராய்ந்து சொல்கிற இது. இந்த கரெக்டாக இந்த இது வந்து கேள்விக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சூரிய தசை சூரியனை வந்து ஒரு கிரகம் தொடுது. அந்த தொடும் கிரகம் எந்த தசாவோ அல்லது புத்தியோ அந்த காலத்தில் அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். சூரியன் என்றாலே வளர்ச்சி தான். அந்த நேரத்தில் அந்த தசாபுத்தி காலங்களில் வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா 100% அப்படியே நடக்குங்க. இதெல்லாம் ஆராய்ந்து சொன்ன கருத்துக்கள், நிறைய பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, இதை கேட்கலாம் நீங்கள். அதே மாதிரி சந்திரன் எங்கே இருக்காரோ அந்த உயிர் காரகத்துவங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. சந்திரன்னாலே அழகு. பௌர்ணமியில் எவ்வளோ ஜொலிக்குது பாருங்கள். சந்திரன்னாலே பெண் தெய்வம் தான் சொல்கிறோம், அது அழகு. அந்த அழகுக்கு நல்லா நீங்கள் கேட்கலாம். சந்திரனை வந்து ஒருத்தர் லக்னத்தில் இருக்காருன்னா ஜாதகர் அழகாக இருப்பாங்க. நீங்கள் அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு சந்திரன் லக்னத்திலே இருக்காரு, நீங்கள் அழகாக இருப்பீங்க, அழகுன்றத அந்த பேச்சு தோரணையிலையும் அழகு வரும், அவங்க உடல் நடை பாவனையிலையும் அழகு இருக்கும். அந்த நளினத்தை காணலாம் நம்மளே. 4ல் இருந்ததுன்னா சந்திரன், உங்கள் அம்மா அழகாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டாக்கா, ஆமாம் அழகாக இருக்காங்க, எங்கள் அம்மா அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 7ல் இருந்தால் மனைவி, 9ல் இருந்தால் தந்தை, அப்படி 11ல் இருந்தால் மூத்த சகோதரன், 3ல் இருந்தால் சகோதரன், அப்படி எந்த இதில் இருக்கா, எந்த பாவகத்தில் இருக்காங்களோ அதை நம்ம எடுத்து சொல்லிக்கலாம். அதுக்கு சொன்னாக்கா 100% கரெக்டாக இருக்கும். அது மாதிரி சொல்லலாம். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் கெட்டு இருக்கார், நீச்சமாகவோ அஸ்தம் இது கெட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அவசரமாக உணர்ச்சி வசப்பட்டு நிறைய முடிவுகளை தப்பாக எடுத்துடுவாங்க. தப்பாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம தப்பாக எடுத்துட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. உணர்ச்சி வசப்பட்டு வேகத்தில் அந்த முடிவு எடுத்துட்டு கஷ்டப்படுவாங்க. அதனால் அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நீங்கள் முடிவு எடுக்கும்போது யோசித்து முடிவெடுங்க, இல்லை மற்றவங்கள்ட்ட கேட்டுட்டு முடிவெடுங்கன்னு நம்ம எச்சரிக்கைப்படுத்தி அனுப்பி சொல்லணும். நம்ம சொல்லணும். நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அது புரிந்து அதன்படி நடப்பாங்க. நடக்கும்போது அந்த முடிவுகளோட விளைவுகளை கொஞ்சம் தாக்கம் குறையும். இப்போ 6ல் சந்திரன் இருக்குது, அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இப்போ நான் 6ல் சந்திரன் இருக்கிறவங்களாம் என்ன, இரவு நேரங்களில் கடன் பற்றியோ நோய் பற்றியோ ஒரு இதை பற்றியோ பேசக்கூடாது. அது பேசாமல் மற்ற பகல் நேரத்தில் பேசும்போது அதனுடைய தாக்கங்கள் வந்து குறையும். செவ்வாய் வந்து ஒரு நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா அவங்க வீட்டில் சுபகாரியங்கள் நிச்சயம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே செவ்வாய் வந்து பெண்களுக்கு நல்ல நிலையில் இல்லைன்னா, பெண்களுக்கு செவ்வாயோட நட்சத்திரத்திலேயே ஒரு கிரகம் இல்லைன்னா அவங்க பூப்படையறதுக்கு தாமதமாகும் அப்படின்றது சொல்லலாம். செவ்வாய் பலம் இருக்கிறவங்க முன்கோபத்தை விட்டாங்கன்னா முன்னேறிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன சின்ன ஹிண்ட்டு சொல்லலாம். புதன் வந்து கேது சாரமாக அல்ல சம்பந்தமாக பெற்றிருந்ததுன்னா நிறைய வங்கிகளில் அவங்களுக்கு கணக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்குது. எல்லாரும் ஒன்றும் பேசணுன்றதுனால வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் ஜெயந்தி வேணுகோபால். நான் ராமாபுரம், சென்னை. என்னுடைய ஃபோன் நம்பர் 9444792093, 94440920 9444792093. நன்றி, வணக்கம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் அழைச்சதுக்கு இணங்க வந்து அருமையாக அம்மா ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அவங்கள பாராட்டு விதமாக பொன்னாடை போத்தும் விதமாக தொகுப்பாளர் மேடம் அவங்க ஈஸ்வரி மேடம் வந்து பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறேன்.
வாங்க வாங்க.